பிடிச்சிட்டோம் பாருங்க.
கடைசியா நம்ம பெரிய cat fish பிடிச்சாச்சு. புடி.
இது இல்லை.
நான் இது சின்ன சைஸ் தான். சும்மா
cat fish மாட்டுக்கிட்டுப்பா.
Bro Catfish
இந்த என்ன பெருசு பாம்பு மீனுங்க இது.
என்ன மேலே தேடிடுறான், பயமா இருக்கு.
இப்போ நெளிஞ்சு நெளிஞ்சு உள்ள விழும்.
வா. இன்னைக்கு ஆம்பளை வெளியே வெளியே ஓடுதான்.
நீ அதை வலையிலே வச்சுக்கிடுங்கண்ணே, நெளிஞ்சு உள்ள போயிருமுண்ணே.
எப்போ இதில் போடுங்கண்ணே, சூப்பராக இருக்கும்.
ஒன்றும் செய்யாதோ.
ஒன்றும் செய்ய கடிக்காது. இவ்வளோ நேரம் உள்ளதானே இருந்துச்சு.
துள்ளிரும்பல மறுபடியும் உள்ள.
துள்ளாத.
ரெண்டா வலையை வச்சு பிடிச்சிக்கிடலாம்.
ஏன்பா இப்படி வழுவுது?
வலுவல் மீன்
எப்போ கடிக்காது கடிக்காது. எப்பா இந்த அரிப்பு வச்சு எடுத்து இதில் போடுறீங்களா?
வலிக்கிட்டு போகுது.
முதல் பரிசு.
ஏப்பா
வாய்க்குள்ள விட்டு எடுப்போம்ல, அது மாதிரி பிடிங்கண்ணே.
ரெண்டு கை வச்சு பிடிச்சிட வேண்டியதானே.
வாய்க்குள்ள விட்டு எடுக்கணுமா?
ஓய் துள்ளிராம
நீ இப்படி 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 பிடிங்க.
துள்ளாது துள்ளாது.
அந்த சைடு தள்ளி வச்சிடுங்க.
ஈல் மாதிரி இருக்கு பாக்கேக்கு.
நானும் ஸ்னாப் எடுக்க போகிறேன். ஆனால் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இதை வெளியே போட்டு
ஒன்றுமே தெரியாமல் இருக்கல கிளாரிட்டிக்கு.
நல்லா வளர்ந்துட்டு இருக்கு.
எல்லாரும் தள்ளிக்க கொஞ்சம்
அது பொடி சாப்பிட்டா இருந்துச்சு.
தள்ளிக்கல, கையெடல. பயணம் பேசுங்க.
சரி, ஒரு வழியா எல்லாம்
பாம்பு மீனை பிடிச்சாச்சு.
ஒரு வழியா பிடிச்சிட்டோம். எப்படியோ அந்த க- இது அதில் விட்டுரும்.
சொல்லுங்க.
இதை வந்து வேற எதுலையாவது விடணுமே.
இதுக்குள்ள தானே விடுவோம்.
இதுல போட்டாதான் டக்குன்னு வளரும்.
முதல்ல இருந்த இல்லை.
அது வள.